Hi friends, welcome to Learning Sun City. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது Air India Air Transport Service லிமிட்லேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றி நம்ம முழு தகவலாக பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வேலைவாய்ப்பு தகவலை நீங்கள் உடனுக்குடன் பேர நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கூடிய வர பெல் சிம்பலையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ எக்ஸாம் உங்களுக்கு கிடையாது, direct recruitment. So direct interview மூலமாக வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. டோட்டலாக வந்து ஒரு 110 வேக்கண்ட் கிட்ட கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு பர்மனெண்ட் வேலை கிடையாது, டெம்பரரியான கான்ட்ராக்ட் பேசிஸ் 3 இயர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு. ஸோ 3 இயர்ஸ் நீங்கள் வேலை பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் திரும்பி வர வேண்டியதான். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் கிடைக்கும். ஜஸ்ட் ஃபார் 3 இயர்ஸ் மட்டும்தான். ஸோ பர்மனெண்ட் ஜாப் கிடையாது. ஸோ ஜாப் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை. ஓகே, மும்பையில் மட்டும்தான் ஜாப் லொக்கேஷன். ஸோ அங்கே உள்ள ஏர் இண்டியாவில் தான் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7, ஓகே, மொத்தம் வந்து ஒரு 8 விதமான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 8 விதமான பதவிகளில் நம்ம எல்லா பதவிகளையும் பற்றி நம்ம பார்க்க போகிறது கிடையாது. ஒரே ஒரு பதவியை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மித்த பதவிகளை பற்றி நான் சொல்ல போகிறது கிடையாது. ஸோ நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எதனால் அப்படின்னா கொடுத்துருக்க 8 பதவியில் 7 பதவிகள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி தான் வந்து வேக்கண்ட் வந்து ஆள் எடுக்கிறாங்க. அதனால் மோஸ்ட்லி 1-2 பேர் தான் இதுக்கு எலிஜிபிளாக இருக்க முடியும். ஏன்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே அப்படி இருக்குது, அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸுமே அந்த லெவலில் இருக்குது. அதனால் வந்து யாரும் இதுக்கு வந்து எலிஜிபிளாக இருக்க மாட்டீங்க. ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறவங்க, இந்த ஏர் இண்டியா ரெக்ரூட்மெண்ட்லேயே ஒர்க் பண்ணணும் அப்படின்ற படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, அதுக்கு லேட்டாக இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிளாக இருக்க முடியும். ஸோ ஒரே ஒரு போஸ்ட்டை தவிர. ஸோ அந்த ஒரு போஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிரைவர் போஸ்ட். ஓகே, ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். So utility agent cum ramp driver அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட்டு. இதுக்கும் ஜாப் லொக்கேஷன் மும்பை தான். 60 காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து ஒரு 100 வேகன்சிஸ் தான் இருக்குது. அந்த 100ல் முக்கால்வாசி வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரைவர் போஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு குவாலிஃபிகேஷன், ஸோ நீங்கள் 10th படிச்சிருந்தாலே போதுமானது. இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். So must pass valid driving licence உங்கள்கிட்ட இருக்கணும். ஸோ டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷன் 10th இருந்தாலே போதும். சேல்ரி 18,000 per month வந்து தராங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வயது வரம்பு 21லேருந்து அதிகபட்சம் ஜென்ரல் 28 வயசும் அண்ட் ஓபிசி 31, எஸ்சி எஸ்டி 33 வயது வரை இருக்கிறவங்க இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம், எலிஜிபிள். ஓகே, அண்ட் இதுக்கான இன்டர்வியூ டேட் வந்து பார்த்தீங்கன்னா 2/5/2019 அன்னைக்கு காலைல 9 மணிக்கு வந்து நடக்குது. ஸோ 9 மணி போல் அளவில் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ 2/5 அடுத்த மாதம் 2ஆம் தேதி வந்து இந்த பதவிக்கான இன்டர்வியூ வந்து வைக்கிறாங்க. ஸோ மும்பையில் தான் இருக்குது. இந்த அட்ரஸ் வந்து இந்த கார்னரில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த அட்ரஸ் தான். ஸோ உங்களுக்கு ஏர் இண்டியா ரெக்ரூட்மெண்ட்டில் டிரைவர் போஸ்ட் வேணும், அந்த கேம்ப் டிரைவர் அப்படின்ற போஸ்ட் உங்களுக்கு வேணும், இல்லை உங்கள் உறவினர்கள் யாராவது இருந்தாங்க அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம தெரியப்படுத்துங்க. அண்டு மித்த பதவிக்கும் நீங்கள் குவாலிஃபிகேஷன் தகுதி இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் அதுக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். எல்லா வேலைக்கும் எல்லா பதவிக்கும் ஜாப் லொக்கேஷன் மும்பை மட்டும்தான்.
ஸோ இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ், ஸோ முன்னதே சொன்னது போல் தேர்வு வந்து கிடையாது. எல்லா பதவிக்கும் தேர்வு வந்து கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மட்டும் தான் வைக்கிறாங்க. ஸோ இந்த கேம்ப் டிரைவர் அப்படின்ற இந்த டிரைவர் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு trade test including driving test உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணி காட்டணும் அந்த டெஸ்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து இருக்கும். இதன் அடிப்படையில் வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. இந்த ரேம்ப் சர்வீஸ் ஏஜென்ட், அதான் ரேம்ப் சர்வீஸ், அதாவது வந்து ரேம்ப் டிரைவர், அது போஸ்ட் நேம், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த வாகனங்களை ஓட்டக்கூடிய ஒரு பதவி தான் இது. எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னா ஆஃப்லைன் போஸ்ட் மூலயமா நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா. ஸோ நான் ரீஃபண்டபுள் ஃபீஸ் தான். ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. ஸோ நான் ரீஃபண்டபுள் 500 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ சார்ஜ் வாங்குறாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா SC, ST and ex service மேனுக்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் கட்டாயம் வந்து இதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். முக்கியமாக எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. உங்கள் சரௌண்டிங்கில் யாராவது எக்ஸ் சர்வீஸ் மேன் இருந்தாங்கன்னா தெரியப்படுத்த அவங்களுக்கு இந்த பதவி யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் 500 எப்படி நம்ம பே பண்ணோம் அப்படின்னா டிமாண்ட் டிராஃப்ட், அதை வந்து டிடி வந்து எடுக்கணும். இதில் கொடுத்துருக்க அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா so Air India air transport recruitment அப்படின்னு சொல்லிட்டு பேபால் அட் மும்பை அப்படின்ற இந்த அட்ரஸ் வந்து நீங்கள் 500 ரூபாய்க்கான டிடி வந்து எடுக்கணும். ஸோ அதோட சேர்த்து ரீசெண்டாக எடுத்த 3 மந்த்து ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோகிராஃபி அண்ட் அட்டாச் பண்ணுற எல்லா ஃபார்ம்லையும் செல்ஃப் அட்ரஸோட மறக்காமல் வந்து போட்டுக்கோங்க. ஃபோட்டோ மேலேயும் செல்ஃப் அட்ரஸர் மறக்காமல் வந்து போட்டுக்கோங்க. ஸோ ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃபி அண்ட் அது இல்லாமல் எக்காரணத்தோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் இதில் நீங்கள் வைக்கக்கூடாது. எல்லாமே வந்து ஜெராக்ஸ் தான் நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு கொடுத்துருக்க அட்ரஸுக்கு வந்து நீங்கள் போஸ்ட் மூலியமாக நீங்கள் வந்து அனுப்பணும். ஸோ முன்னதே சொன்னது போல் இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ் 3 இயர் மட்டும்தான் இந்த வேலை வாய்ப்பு. ஸோ அதை மனசில் வச்சு இதுக்கு அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத யோசிச்சு வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த பர்டிகுலர் பிடிஎஃப்ல இருக்குது. அதை ஜஸ்ட்டு பிரிண்ட் எடுத்து எல்லா டீட்டெயில்டையும் நீங்கள் ஃபில்அப் பண்ணிவிட்டு அட்ரஸுக்கு போஸ்ட் மூலியமாக விண்ணப்பிச்சிருங்க. ஸோ மித்தபடிக்கு இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக எதுவும் இல்லை. மித்த பதவிக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ notification link நான் கொடுத்துருக்கேன். அதை டச் பண்ணி நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி படித்து பாருங்கள். எல்லா பதவிக்கும் நீங்கள் குவாலிஃபிகேஷன் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதுக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ நான் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலை, ஓகேங்களா? ஸோ இந்த ஒரே பதவியை மட்டும் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக வந்து இந்த வீடியோ சின்னதாக மேக் பண்ணேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது பண்ணுற வேலையை போல உடனே பெற சப்ஸ்கிரைப் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு பதிவு மூலியமாக நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா பாய்.